Hello friends, welcome back to my channel. Quick and easy and vegetable biryani பண்ணுறது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணையும் சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறமா வந்து மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 3லேருந்து 4 பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிடி கொத்தமல்லியும் புதினா உள்ளே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா 2லேருந்து 3 ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். எதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 3 தக்காளியை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடி போட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸு, பச்சை பட்டாணி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது கூட நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் 2 டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் வந்து உள்ளே போட்டு லைட்டாக கொதித்து வரும்போது நெய் உள்ளே ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நல்லா விசில் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டு எம்மியாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. இன்னும் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.